Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன். அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாள் கெம்பீரித்து கூறுவதான வார்த்தை இது. அவள் பிள்ளை பெறாததால் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்பதை கர்த்தர் கண்டார். அவர் கண்டபடியினால் அற்பமாய் எண்ணப்பட்டவளுடைய வாழ்க்கை அற்புதமாய் மாறினது. ஆம், கர்த்தரின் பார்வை மிகவும் வல்லமையுடையது. இயேசு அப்புறம் போகையில் பிறவி குருடனான ஒருவனை கண்டார். அவன் பார்வை அடைந்தவனாய் சீலோவாம் குளத்திலிருந்து திரும்பினான். நாம் அற்பமாய் இருப்பதனால் மட்டுமல்ல, ஆண்டவரின் பார்வை நம்மீது படும்படியாய் நாம் இருக்கும் பொழுது எந்த நிலையில் நாம் இருந்தாலும் அதிலிருந்து அடுத்த நிலைக்கான ஆசீர்வாதத்தில் கடந்து செல்லுவதற்காக நம்மை நாம் மாற்றி விடுகிறோம். அத்தகைய தேவனின் பார்வை நம்மீது பட கர்த்தரை எப்பொழுதும் துதிப்போம். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். ஆகவேதான் ஆராதனையின் வீரனான தாவீது கூறுகிறான், கர்த்தரை எக்காலத்தில் நாம் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று. இப்பொழுதும் ஆண்டவரின் வீட்டிற்கு கடந்து செல்லும் நாம் ஆண்டவரின் பார்வை நம்மீது படும்படியாய் அவரை துதிப்போம். அற்பமாய் எண்ணப்பட்ட உன் வாழ்க்கை அற்புதமாய் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்று மாத்திரமல்ல, எப்பொழுதும் என்றென்றைக்கும் நாம் துதிக்கும்படியான மகிழ்வினை கர்த்தர் அருளி நம்மை இப்பொழுது ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly.